அனைவருக்கும் வணக்கம். நான் சக்தி பாலாஜி. கணபதி உபாசனை மாந்திரிகத்துக்கு எவ்வளோ முக்கியமோ குரு வணக்கம் அவ்வளவு முக்கியம். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கற்றுக்கும் போது குரு வணக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குருவை மையமாக வச்சு கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அவங்களுக்கு நன்றி செலுத்துறது. அதாவது அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை, குரு இல்லாதவர்களுக்கு எவ்வுலகம் கிடையாது இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாம் ஒரு விஷயத்தை நாமளே கற்றுக்கிட்டு செய்கிறத விட குரு மூலமாக கற்றுக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெளிவாகவும் அதில் வரக்கூடிய பின் விளைவுகளை அவங்க நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகே, நான் நிறைய விஷயங்கள் குருவே இல்லாமல் தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா உங்களுடைய குரு கண்டிப்பாக இருக்கிறாங்க. அது மனித ரூபத்தில் தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது வந்து தெய்வமாகவும் இருக்கலாம், உங்கள் குலதெய்வமாகவும் இருக்கலாம், உங்களுடைய வழிவந்த சக்திகளாகவும் இருக்கலாம், பஞ்சபூதகமாகவும் இருக்கலாம். அதனால் குரு வணக்கம் எப்பயுமே செஞ்சுட்டு ஒரு விஷயத்தை தொடங்குங்க. ஓகேங்களா? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரதா மேஷ சாட்சாத் எம் குருவே குரு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்சாத் அப்படின்னு வர்ற இடத்துக்கு பக்கத்தில் உங்களுடைய குருவாக நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ, உதாரணத்துக்கு என்னுடைய குரு என்றால் அப்படின்னா அந்த பெயர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து கடவுள் தான் துணை அப்படின்னா உங்களுடைய கடவுள், உதாரணத்துக்கு விநாயகர் அல்லது பிள்ளையார் அப்படின்னா பிள்ளையார், அல்லது உங்கள் குலதெய்வத்தோடைய பெயர் போட்டுட்டு நீங்கள் இதை சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த வணங்கக்கூடிய முறையும் படி வந்து பார்க்கும்போது அந்த தடைகள் வந்து தவிடு பொடியாகிவிடும். நன்றி, வணக்கம்.